தொடங்கலாமா?
தொடங்கலாம் ஐயா.
நான்கு எழுத்து சொல். முதல் வாய்ப்பு.
சிகரம்.
சிகரம்.
சிங்கம்.
சிங்கம்.
சித்தம்.
சித்தம். யாருமே இதுவரை சொல்லாத சொல்.
சிற்பம். சிற்பம். சிற்பம்.
சிற்பம்னு மணி ஒலி மேல் சொன்னதால் எடுத்துக்கொள்கிறேன். சிற்பம். ஆ, என்ன சொல் என்று பார்ப்போம். சின்னம். தெரிந்த சொல்லா?
தெரியும்.
எளிமையான சொல்லா?
ஆமையா.
ஏற்றுக்கொள்ளலாம். அடுத்த சொல்லுக்கு போகலாமா?
வாகனம்.
வாகனம்.
வானரம்.
வானரம்.
வாகாரம்.
அப்படின்னா
சார் வரிசை, வரிசையை குறிக்கும் சொல்.
வாகாரமா?
வாகாரம்.
சரி, எனக்கு தெரியல. வாகாரம்.
வாட்டம்.
வாட்டம். என்ன சொல்லது?
வாய்ப்பு.
வாய்ப்பு. நான் இங்க சொல்லிக்கிட்டே இருக்கிற பயன்படுத்துகிற ஒரு சொல். பரவாயில்ல. இந்த வாகாரம்னு ஒரு சொல் இருக்கா? நான் எனக்கு தெரியல, நான் கேள்விப்பட்டதே இல்லை. சரி, எனக்கு தெரியல. ஒருவேளை நானும் மற்றவர்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்கிறேன். நீ என்ன நினைக்கிற? அது எப்படி?
சார் ராமாயணத்தில்.
ஓ, அந்த மாதிரி அவ்வளோ பழந்தமிழ் இலக்கியத்தில் உள்ள சொல்லா? எனக்கு அது தெரியாது. அதில்
ஒவ்வொரு எழுத்தையும் சொல்கிறதுக்கு வெறும் ஆ ஆ அப்படி சொல்கிறத விட அதோட வந்து சாரியை சேர்த்து சொல்லுவாங்க. அதாவது குறில் எழுத்துக்கெல்லாம் கரம் என்ற சாரியையும், நெடிலுக்கெல்லாம் அ, அகரம் ஆகாரம் இகரம் ஈகாரம் ஐகாரம் ஐகான் ஆ ஆ பயன்படுத்திக்கலாம்.
ஓ, அகரம் ஆகாரம் மாதிரி வாகாரமா? ஓ, அந்த அடிப்படையிலனா எதற்கு வேணாலும் அதை பயன்படுத்தலாம். ஒரு எழுத்து ஆம், அந்த அடிப்படையில் சொல்லியிருக்கிற நீ.
ஐகான் ஐகாரம் ஔகான் ஔகாரம் அந்த அடிப்படையில் சொன்னாங்க.
சரி சரி சரி, ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கான இறுதி வாய்ப்பு.
சார் மன்றம்.
மன்றம். பத்து மதிப்பெண்கள்.